வணக்கம் நண்பர்களே. ஏதாவது காட்டுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு வந்து நினைக்க தோணுதில்ல? ஆமாம், ஒரு காட்டுக்கு தான் வந்திருக்கோம். குறுங்காடு. நான் நிற்கிற பகுதி பச்சூரோட ஆரம்ப சுகாதார நிலையம் வளாகத்தில் நிற்கிறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பசுமை பச்சூர் அப்படின்னு ஒரு அமைப்பை வந்து அங்கே இருக்கிற இளைஞர்கள் ஒரு 50-60 இளைஞர்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த சூழல் சார்ந்த நிகழ்வுகளை வந்து முன்னெடுக்கிறதுக்காக நிறையா முயற்சிகள் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் தான் குறுங்காடுகளை வந்து இங்கே அமைச்சிருக்கிறாங்க. இந்த வளாகத்தில் நூற்றுக்கணக்கான மரங்கள். அவர்களுடைய அர்ப்பணிப்பை வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. சொந்த பணத்தை வந்து போட்டு டிராக்டர் வச்சு தண்ணியை ஊற்றி இன்றைக்கி வந்து இந்த மரங்களெல்லாம் நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நானும் திருப்பத்தூர்லேருந்து வந்து சில வாரங்கள் தான் தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிருக்கோம், பாத்தி கட்டியிருக்கோம், மரக்கன்றுகளை வச்சுருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது வந்து இன்னும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குது. ஏதோ ஒரு வனத்தை அடர்ந்த வனத்துக்குள்ளே வந்த மாதிரி இருக்குல்ல. அவங்க இது மட்டும் இல்லை, குளங்களை வந்து தூர்வாரி இருக்காங்க. பச்சூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து 2 குறுங்காடுகளை வந்து வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய பணிகள் அந்த நேரத்துல எல்லாம் வந்து வெளியிலெல்லாம் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தோட பகுதிகளுக்கெல்லாம், கிராம பகுதியிலெல்லாம் வந்து அவர்களுடைய அர்ப்பணிப்பு இருக்குது. பேர் சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களா ரொம்ப கஷ்டம். அனைத்து சகோதரர்களுமே இதற்கான ஒரு முழு மூச்சாக தங்களுடைய நேரத்தை, நிதியை எல்லாத்தையும் செலவு பண்ணி அடுத்த தலைமுறைக்காக இந்த அற்புதமான மரங்களை எல்லாம் நட்டு பராமரித்து வந்திருக்கிற இன்றைக்கி பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. பாருங்களேன், இந்த பக்கம் பறவைகளோட இன்னிசை, இந்த பக்கம் பூச்சிகளோட ரிங்காரம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இனிமையான ஒரு தருணத்தோடு நமக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.